ஆடி மாதம் வரப்போது, அதிரடி ஆஃபர் எது இல்லைங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. ஆமாம் தம்பி, நம்ம எல்லா ஃபேஷனில் கல்யாண சாரிங்க, அதுவும் பட்டு புடவைங்கள ஹேண்ட்லூம் பட்டு புடவை, மாங்கல்யம் பட்டு சாரியாக இருந்தாலும் சரி, ஹேண்ட்லூம் காஞ்சிபுரம் பட்டும் சரி, அது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்னா அடுத்த வீடியோ சொல்ல. ரெண்டு சாரியும் நம்ம எல்லா ஃபேஷனில் ஆடி தள்ளுபடி தரோங்க. அதாவது 16 ஜூலைலேருந்து 17 ஆகஸ்ட் வரைக்கும், ஒரு மாதம் வரைக்கும் நம்ம எல்லா ஃபேஷனில் 50% டிஸ்கவுண்ட்டுங்க. ஸோ இப்போ எல்லா நியூ கலெக்ஷனும் வச்சுருக்கிறோம், நம்மகிட்ட இருக்கின்ற கலெக்ஷனும் வச்சுருக்கிறோம், நிறைய கலெக்ஷனும் இருக்குது. இப்போ இந்த சாரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஃபேஷன் பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான் நம்ம பொதுவாக போட்டிருப்போம். இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 பியூர் எல்லாம் காஞ்சிபுரம் பட்டு. தாராளமாக நம்ம கடையில் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து 50% டிஸ்கவுண்ட் பண்ணோமா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 வெள்ளி தாங்க. அது மட்டும் இல்லாங்க இதுவும் பாருங்க, எவ்வளோ அழகான நியூ பட்டு சாரிங்க, காஞ்சிபுரம் பட்டு சாரிங்க. இது போட்டிருக்க ப்ரைஸே 1900 வெள்ளிங்க. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா 950 வெள்ளி தாங்க. பாருங்க, இதுவும் 950 வெள்ளி தான் வரும். இதுவும் போட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1900 வெள்ளி, டிஸ்கவுண்ட் பண்ணி 950 வெள்ளி தான் வருதுங்க. இந்த மாதிரி செருப்பு தள்ளுபடி இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் தாங்க. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா நார்மல் ப்ரைஸ் ஆயிரும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது. மறக்காமல் நம்ம எல்லா விஷயம் வந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.
Guuphill.com. Ella Fashion.